அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்தப் பதிவில் ஒழுக்கம், இரக்கம்,முத்தேக சித்தி எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: ஒழுக்கம், இரக்கம்,முத்தேக சித்தி. இரவு பகலெனும் இந்திரிய கரண ஜீவ வாழ்வை ஒழுக்கத்தால் மலம் மூன்றும் அகற்றி ஆசை அற்று பெற்ற ஞானத்தால் மாயையை வெளியாக்கி ஆன்ம நிலை கண்டு ஒழுக்கத்தால் இரக்கமே உயிராய் ஜீவர்களுக்கு இரங்கி தனிப்பெரும் கருணை பெற்று இரவு பகலாய ஜீவ உடம்பு அகன்று சுத்த உடம்பைப் பெற்று இரவு பகல் அற்று பிரணவ ஞானதேகம் பெற்று உயிருக்கெல்லாம் கருணை செய்து மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்திடலாம். அருள்ஜோதி ஆனோமென்று ஆடிடலாம் வாரீர்.
பிறந்து இறக்கும் ஜீவரெலாம் மாயையின் பிள்ளைகளே. அறிவற்ற ஆசையின் வடிவங்கள். ஆசை அற்றால் இல்லை காண இல்லை ஆவீர். இந்திரியமும் மனமும் இரவொளியாய் மங்கியும் ஜீவன் பகல் ஒளியாய் மேற்கண்ட ஒளியுடன் பிரகாசிக்கும். இதுவே ஆன்ம வெளியில் தோன்றும் அசுத்த மாயா ஜீவக்காட்சி. நீயே நானாயிருக்கக் கண்டேன். கண்டபின் நின்னை வணங்க என்னால் முடியவில்லை. ஜீவர்கள் கர்த்தர்களை வணங்கலாம். அதனால் மேம்படுவார்கள். ஆதிப்படைப்பினர் அனைவரும் ஜீவர்களே. அண்டாண்ட கோடியெலாம் அருள்வெளியில் ஒரு சிறு அணுவில் அடங்கும் எனில் அருள்வெளியின் பெருமையை எவரே அறியவல்லார்? இவ் அண்டத்தின் ஓர் அணுவைப் பிளக்கத் தெரிந்தவரையே பேரறிஞர் என மதிக்கும் கால், அண்டமெலாம் ஓர் அணுவாக்கி அவ்வணுவைப் பிளந்து இரு கூறாக்கி அதன் ஒரு பகுதியை 1000 கூறாக்கி அதில் ஒன்றின் பெருமையைப் பேசும் அருட்பெரும் ஜோதி வள்ளலே, நின் பெருமையைப் பேச வல்லார் எவரே உளார்? எவரும் இல்லை. அங்ஙனம் இருக்க, பிறந்து இறக்கும் இவ்வசுத்த மாயா ஜீவ அணுக்கூட்டம் எங்ஙனம் அறியும்? விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.